ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் மாதம் இறுதிக்குள்ள இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குங்க. ஸோ எதிர்பாராமல் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த விதமான மாற்றங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் தான். ஸோ என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது, என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, எப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ பதிவை எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசம் ராசி நேயர்கள், அதாவது செவ்வாய ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு முன்கோபம் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். இந்த கோபம் தான் இவங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இது மாதிரியான குணாதிசயங்களோடு மேசராசி என்பர்கள் இருந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியினுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க இருக்குன்னு சொல்லணும். அதாவது ஏழரை சனியினுடைய தொடக்கமானது உங்களுக்கு நிகழ்ந்து நடந்துட்டுருக்கு. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் வேற ஆக போறாரு. இதனால பல்வேறு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து நிகழ இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்க போறாரு. ஸோ பலம் பெற்ற சனி பகவானால் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை எல்லாமே வந்து அகல ஆரம்பிச்சிடும். அதாவது சனி பகவானை போல கொடுப்பாரும் இல்லை, தடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோடு உங்களுக்கு இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தி கொடுப்பாரு. அந்த மாதிரி மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதார பற்றாக்குறை கண்டிப்பாக விலகும். அதே போல் புதிய திட்டங்கள் நீங்கள் எது செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதுலேயும் நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புதுமையான விஷயங்களை எல்லாம் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எல்லாமே நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளேயே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அருளாளர்களுடைய ஆசி, அன்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய உதவி இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ எல்லாருடைய ஒத்துழைப்பு மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை இப்போ சாதிக்கவும் போகிறீங்க. ஸோ மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் சாதிக்கணும், என்னெல்லாம் உங்களுடைய லட்சியமாக இருக்குது, அதை நோக்கி நீங்கள் இப்போ வந்து பயணிக்கிறதுக்கான சரியான நேரம். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைந்து விருச்சிக ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்க போகிறாரு. தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றிகளை கொடுப்பாரு. அதனால் தைரியமாக எல்லா முயற்சிகளையும் எடுக்கலாம். இளைய சகோதரர்களோடு இருந்து வந்த பகை எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த பகை உணர்வு எல்லாம் மாறி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். பாக பிரிவினைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட தாராளமாக இந்த காலகட்டங்களில் செய்யலாம். ஏன்னா அது எல்லாமே சுமூகமாக முடியும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பரில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நவம்பரில் வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்ததாக முதல்ல முக்கியமாக இந்த காலகட்டங்களில் பார்க்கக்கூடிய கிரகம்னா குரு தான். குரு வந்து வக்ரம் பெற்று இருக்கிறாரு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல தான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. குரு பகவான் உச்சம் பெற்றதோடு மட்டும் இல்லாமல் வக்ரமும் பெற்றிருக்கிறாருங்க. ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். பொதுவாக குரு பகவான் அப்படின்றவர் ஒரு சுப கிரகம், நல்ல விஷயங்களை நிறைய செய்வார். குரு வந்து இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலத்தை அதிகமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் வக்ர காலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல வளர்ச்சிகளை வந்து கொடுப்பாரு. ஒரு சில நேரங்களில் நினைத்தது நிறைவேறாமல் கூட போகலாம், அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் மாற்றங்களை வந்து கொடுப்பாரு. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வந்து கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் குரு வழிபாடு செய்யுங்க. குருவினுடைய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மேலும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு? மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகத்தை தாங்க கொடுக்குறாரு. ஏன்னா அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாயோடு இணைந்து இருக்க போறாரு. ஸோ சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லாம் இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. இதனால கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த கனவுகளானது நனவாகும். மேலும் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். அதுக்கும் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாக நல்ல தகவல்கள் எல்லாம் கிடைக்கும். ஆபரண சேர்க்கை இருக்குது, ஆடை வாங்குவீங்க. ஸோ இது மாதிரி சுப செலவுகளுமானது இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்திருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. ஒருவேளை உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கூப்பிட்றாங்க அப்படின்னா கூட தவிர்க்காமல் போய் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இன்டர்வியூவில் நீங்கள் வந்து வெற்றிகளை வந்து அடைவீங்க, வேலையும் கிடைக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வந்து அடைய முடியும். ஸோ இது மாதிரியான வாய்ப்புகளை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்துகிறாரு. சுக்கிரனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த காலகட்டங்களில் மீண்டும் வந்து பயிற்சி ஆவார். ஸோ செவ்வாய் பயிற்சி ஆகக்கூடிய அந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த சேமித்த சேமிப்பை அசையா அசையா சொத்துக்களாக நீங்கள் மாற்றத்துக்கான முயற்சிகளையும் வந்து எடுக்கலாம். அதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சேமிப்பை சொத்தாக மாற்றுவீங்க. அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கும் பொழுது அது உங்கள் கையில் எப்போதும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். பத்திரப்பதிவு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுலேயும் எந்த தடையும் வந்து இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது மூடி கிடந்த தொழிலை கூட இப்போ நீங்கள் வந்து திறப்பு விழா பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இப்போ நடக்க போகுது. சொல்லப்போனால் மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருந்தாலுமே கூட முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஒரு சரியான நேரம். ஸோ அடித்தளமாக இந்த மாதத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன வேணால் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
மேலும் புதனும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தான் கொடுக்க இருக்கிறாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எப்போதுமே வந்து கெடு பலன்களை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புதன் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நேரத்தை தான் உருவாக்கி கொடுக்குறாரு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி படிப்படியாக நீங்கள் வந்து முன்னேற்றம் பார்ப்பீங்க. ஸோ தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும். ஒரேடியாக நடக்காது, படிப்படியாக தான் நடக்கும். அதுக்கான பொறுமை உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் கவலையும் படாதீங்க, நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு. மெதுவாக நடந்தாலும் கண்டிப்பாக நடக்கும், தானாகவே அதெல்லாம் நடக்கும். நீங்கள் எந்த விதமான விஷயங்களும் செய்யாமலே நடக்கும். அடிப்படை வசதிகளை எல்லாத்தையுமே பெருக்கிக்கிறதுக்கான ஒரு சரியான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ மேசராசி நேயர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாத இருக்கவங்க இந்த டைமில் அந்த ஒரு பேஸை வந்து இப்போ வந்து சரியாக பண்ணுவீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலம் நினச்சி நீங்கள் என்ன விஷயங்கள் செய்தாலும் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் துணிந்த எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஈடுபாடு வந்து காட்டலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த முன்கோபம் அப்படின்றது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலுமே கூட முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கெடுபலன்களை தான் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த முன்கோபத்தை தவிர்த்துட்டு நிதானமாக வந்து செயல்படுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க தான். தினம் மேசராசிக்காரங்களை தேனீக்களோட வந்து கம்பேர் பண்ணுவாங்க. தேனீக்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்குதோ அதே மாதிரியே தான் மேசராசிக்காரங்களும். ஒரு வேளை கொடுத்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வேலையிலையும் ஒரு பர்ஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ அவசர அவசரமாக செஞ்சாங்க அப்படின்றதுக்காக சரியாக இல்லாமல் இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். ரொம்ப வந்து பர்ஃபெக்டாகவே வேலையெல்லாம் முடிப்பாங்க. இவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் அப்படின்றது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய முன்கோபம் மட்டும்தான். அது எந்தெந்த இடங்கள்ல அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குதோ இல்லையோ பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கெடு பலன்களை தான் கொடுக்கும். மற்றவங்க முன்னாடி அவங்களுடைய இமேஜையே வந்து தப்பாக தான் காட்டும். அவங்க வந்து கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அவசரப்படுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல குணம். எல்லாருக்கும் வந்து உதவி செய்யணும், எல்லாருடைய வேலைகளையும் வந்து இழுத்து போட்டு செய்யணும் அப்படின்னு நினைக்குவாங்க. அந்த மாதிரி குணாதிசயங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் இப்போ ஒத்து வந்திருக்கு. ஸோ கிரக சூழ்நிலைகள் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லா விஷயங்களையும் துணிந்து வந்து செய்யலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியும் கைவிடாதீங்க. எந்த அளவுக்கு முயற்சியை கைவிடக்கூடாதோ அதே போல தான் நம்பிக்கையும் கைவிடக்கூடாது. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து ஒரு வசந்தமானது கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களாம் கவலைப்படாதீங்க. இவ்வளோ நாளாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாகும், பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்லாம். ஸோ எல்லாமே வந்து நல்லபடியாக முடியும். அதே போல் உத்தியோகத்தில் நான் வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு பதவி உயர்வு இந்த டைமில் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நினச்சதை அப்படியே வந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பானது கிடைச்சிருக்கு. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பில் நல்ல கவனம் இருக்கணும். கவனமாக படிங்க, நல்ல ம மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா போதும், எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அப்படின்ற அந்த மூன்று எழுத்து சொல் பார்த்தீங்கன்னா அழிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையில் மேசராசியுடைய பெண்கள் வந்து இப்போ வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க. ஸோ பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பெண்களாகிய நீங்கள் தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், ஒரு சில விஷயங்களில் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கூட உருவாகும். எதை செஞ்சாலுமே உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கு வந்து உதவியாக இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் எல்லா வித வகையிலையுமே பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். கண்டிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டங்களை முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக திருமணத்திற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ நல்ல நேரம் கூடி வரும் பொழுது அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். அப்போ தான் நல்லதும் நடக்கும். இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஆரஞ்சு கலர் இருக்குது. ஸோ இந்த ஆரஞ்சு வண்ணத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி நேரத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த ஆரஞ்சு கலர் அதிகமாக பயன்படுத்துங்க. மோஸ்ட்டாக இந்த நாட்கள் முழுக்கவே ஆரஞ்சு நிறம் உங்களுடைய கையிலே இருக்க மாதிரி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பொருளின் மூலமாக அந்த நிறம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.